Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. இந்த நல்லதொரு காலை பொழுதில் இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள், நிச்சயமாக நடக்கும். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு முடிவை இந்த சாயப்பா உன் செவியில் வந்து சேர்ப்பேன். அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும். அதை நீ நன்றாக அறிவாய்தானே என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையை நானும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீ பயப்படுகிறாய். உன் கண்முன்னே நடக்கும் நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் புலன்களுக்கே எட்டாத நிகழ்வுகளும் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். இதோ உன்னை சுற்றி நடக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்தை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன். கவலைப்படாதே. உன் ஆழ் மனது சொல்வது கூட உண்மைதான். பிறரது சூழ்ச்சிகளும் சக்திகளும் உன்னை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லாக தெரிஞ்சுக்கோ, உனக்கு முன்னால் உன் சாயப்பா என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறேன். தூணானாலும் துரும்பானாலும் காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். ஐம்பெரும் பூதங்களையும் பக்குவப்படுத்தி உன்னிடம் அனுப்புபவன் நான். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை நான் அனுமதிப்பேனா? எனவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே அடி அழித்து ஒழித்து விடுவேன். கவலைப்படாதே. உன் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவேன். இந்த சாயப்பா நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளைக்கு எந்த ஒரு ஆபத்தையும் நெருங்க விட மாட்டேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தினமும் காலையில் எழுந்தவுடன் ஓம் சாயிராம் ஓம் சாயிராம் என்று கூறி அந்த நாளை துவங்கு. அதே நேரத்தில் இரவு தூங்குவதற்கு முன் ஓம் சாய்ராம் என்று கூறி உறங்கச் செல். மற்ற எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருந்தால் ஆபத்துக்களை பற்றி கவலை கொள்ளாமல் ஆனந்தமாக இரு. உனக்கான செயல்களை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. உனக்குள் ஒரு திறமையும் இருக்கிறது. அந்த திறமையை வெளிக்காண்பி. அப்பொழுதுதான் இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும்படி நான் செய்து விடுவேன். கவலைப்படாதே என் செல்லமே. சில நேரங்களில் நீயே யோசிப்பாய், சாயப்பா ஏன் எனக்கு மட்டும் இப்படி, மற்ற எல்லோரும் நல்லாக இருக்கிறார்களே என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். எனக்கு கேட்கிறது, நன்றாக கேட்கிறது நீ சொல்வது. நான் ஒன்று சொல்லட்டுமா? காய்ந்த மரம்தானே கல்லடிபடும் என் செல்லமே. அதே போலத்தான் நல்லவர்களுக்குத்தானே சோதனைகளும் வரும். அப்படி என்றால் நல்லவராக இருந்தால் கல்லடிபடுமா என கேட்கிறாய். சரி, இதையும் கேள். காய்ந்த மரம் பழுத்த பழங்களை சுமந்து நிற்கும். அப்போது கல் எறிந்து பழங்களை உதிர வைப்பார்கள். கல்லடி படும்போது வலிக்கும் தான். ஆனால் பழங்கள் கீழே உதிர்ந்தால் மரத்தின் சுமை வெகுவாக குறைந்து விடும் அல்லவா? இதுதான் இதன் தத்துவம். இன்று நல்லவனாக இருப்பதால், அதாவது காய்ந்த மரமாக இருப்பதால், உன் முன் ஜென்ம பாவங்களான பழுத்த பழங்கள் கல்லடி என்ற சோதனைகளால் உதிர்க்கப்படுகின்றன. இன்று உனக்கு அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்லதொரு எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்குமே காத்திருக்கிறது. இப்போது சொல் பார்க்கலாம், ஏன் காய்ந்த மரமே கல்லடி படுகிறது என்று? கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே. ம், வசந்தமான எதிர்காலத்திற்கு இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா என் செல்லமே? இந்த சாயப்பாவிடம் சாயி சாயி என்று நீ எந்த நேரத்தில் சரணடைந்தாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கின்றேன். அதை முதலில் தெரிஞ்சுக்கோ. அதனால்தான் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு என்று நான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பிறகு பார், விரைவில் அனைத்தும் நன்மையாக மாறும். உனது வலிகளும் வேதனைகளும் விரைவில் முடிவுக்கு வரும். என்னை முழுவதுமாக நம்பிக்கையுடன் சரணடைந்து விடு. நிச்சயமாக உனக்கான அனைத்தையும் செய்து கொடுப்பதற்காகத்தானே இந்த சாயப்பா உனக்காக நான் அவதரித்திருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கான வெற்றி பாதையை இந்த நிமிடத்திலிருந்து நான் உருவாக்கப் போகிறேன். அந்த வெற்றி பாதையில் என் விரல் பிடித்து நடந்து வா. இனி எல்லாம் உனக்கு சாதகமாகவே நடக்கும். என் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறாயோ அந்த அளவிற்கு கூடிய விரைவில் நல்லதொரு நன்மைகள் நடக்கும். என்னுடைய கருணை பார்வை எப்போதும் உன் மீதே இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. கவலைப்படாதே என் செல்லமே. ஆகவே உன் வாழ்வில் எல்லாம் மாறும் தருணம் வந்துவிட்டது. நல்ல மாற்றங்கள் வரும் என்பதை அனுபவபூர்வமாக உணரப்போகிறாய். நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் தோள் கொடுத்து உயர்த்தி விடிப்பேன் இந்த சாயப்பா. என் மீது நீ கொண்ட பக்தி உன் மீது வரும் எதிர்வினைகள் அனைத்தையும் அகற்றும். இதோ உன் சோதனை காலம் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி எப்போதும் நீ அச்சப்பட தேவையே இல்லை. ஆம் செல்லமே, உன் அருகில் நான் வந்துவிட்டேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற இந்த சாயப்பா உன் அருகில் வந்துவிட்டேன் என் செல்லமே.
என்னுடைய தாரக மந்திரத்தில் நீ அவதரித்து அதன்படி செயல்படு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தாரக மந்திரம் என்னவென்று உனக்கு சொல்ல தேவையில்லை, நிச்சயமாக நீ அறிந்திருப்பாய். நம்பிக்கை, பொறுமை என்ற தாரக மந்திரத்தை எவன் ஒருவன் கையில் வைத்திருக்கிறானோ அவனுக்கு இந்த சாயப்பா பாதுகாப்பு வளையத்தில் நீ இருப்பதாகத்தான் அர்த்தம். கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூட சொல்லலாம். நம்பிக்கை பொறுமையுடன் இருந்தால் நிச்சயமாக வேதனையில் ஒருபோதும் நான் தவிக்க விடமாட்டேன். நீ நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும் வேலையாகத்தான் நான் துவக்கப் போகிறேன். நீ எல்லாவற்றிலும் நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதானே இந்த சாயப்பாவோட ஆசை. அதற்கு தயார்படுத்தும் வேலையில் நான் ஈடுபட்டு உள்ளேன், கவலைப்படாதே. எனவேதான் சொல்கிறேன், விரைவில் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு, பொறுமையோடு, நிதானத்தோடு இருக்க வேண்டும். கவலைப்படக்கூடாது, அழக்கூடாது. எந்த ஒரு இடத்திலும் தைரியமாக இருக்க கற்றுக்கொள். பிரச்சனைகளை எதிர்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் தவறே செய்யாமல் இருந்தால் ஒன்றுமே பயனை சுவாரஸ்யமே இருக்காது. அதற்காகத்தான் சொல்கிறேன், என் செல்லப்பிள்ளையே, உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை நிச்சயமாக நல்லதொரு அதிசயத்தில் முடியப் போகிறது. நிச்சயமாக முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.